ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை 15, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதன் இன்று தன் உண்மையான இயல்பை மறந்து மாயையால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறான். காரணம் என்ன? இதை விளக்க ஒரு சிறிய உதாரணம். பத்தரை மாற்று தங்கம் ஒளிவிட்டு பிரகாசிப்பதோடு விலை உயர்ந்ததாகவும் இருக்கிறது. இருப்பினும் அதனுடன் வெள்ளி, தாமிரம், பித்தளை போன்ற உலோகங்கள் கலக்கப்படும் போது அது தன் அடையாளத்தை மட்டுமல்ல, தன்னுடைய மதிப்பையும் இழந்து விடுகிறது. அதே போல பத்தரை மாற்று தங்கத்திற்கு ஒப்பான மனிதன் அவனுடைய மனம் உலக எண்ணங்களாலும் புனிதமற்ற உணர்வுகளாலும் மாசடைந்து விட்டதால் தன் உண்மையான அடையாளத்தை இழந்ததோடு தன் மதிப்பையும் இழந்து விட்டான். இன்று மனிதன் என்ற வார்த்தையின் உண்மையான அர்த்தத்திற்கு உகந்தவன் என்று மனிதனை அழைக்க முடியாது. தீய எண்ணங்களாலும் தீய சேர்க்கையினாலும் அவன் தன்னுடைய மனிதத்தன்மையை இழந்து விட்டான். மனிதன் இன்று வளர்த்து கொள்ள வேண்டியதெல்லாம் என்றும் பிரகாசிக்கும் ஆத்ம ஜோதியின் மதிப்பைத்தான். மனித விழுமியங்களை வெளியிலிருந்து பெற முடியாது. அவை உள் உறைபவை, உடன் பிறந்தவை. மனிதனுக்கு பிரேமை அருளப்பட்டுள்ளது. ஆனால் அவன் அதனுடன் சுயநலத்தையும் சுய லாபத்தையும் கலந்து களங்கப்படுத்தி விட்டான். அவன் தன்னலமற்ற பிரேமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவனுடைய வாழ்க்கை ஒளிவிட்டு பிரகாசிக்கும். தெய்வீக அருளுரை, மார்ச் 12, 1999. மனித விழுமியங்களின்றி மனித வாழ்க்கைக்கு அர்த்தமில்லை. ஒரு உண்மையான மனிதனாக இருக்க அன்றாட வாழ்க்கையில் இந்த விழுமியங்களை கடைப்பிடியுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.